அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம வந்து லாஸ்ட்டு டைம் சுக்குன் பாடம் இதுவரையும் நம்ம பார்த்துருந்தோம். இதுவரையும் நம்ம வந்து முடிஞ்சிருந்துச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது அதே சுக்குன் பாடம் தான், ஆனால் இரட்டை வார்த்தைக்குள்ளது ரெண்டு ரெண்டு வார்த்தையாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம லாஸ்ட்டு நாலு டைமுக்குள்ளது நம்ம பார்த்தோம். இப்போ நமக்கு ரெண்டு வார்த்தைக்குள்ளது வந்திருக்கு. ரெண்டு கால் வார்த்தை உள்ளதும் நம்ம சுக்குன் படம் பார்த்துருப்போம். எப்படி பார்த்துருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து வெறும் ஜபர் வந்திருக்கு பார்த்தீங்களா. இதே மாதிரி ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து ஜபர் வச்சு தான் நம்ம பார்த்துருப்போம். ஜேர் பேஷ் இது மாதிரி வந்திருக்கு. அந்த மாதிரி வச்சு நம்ம பார்க்கல. இப்போ இந்த வந்து ஜேர் பேஷ் ஜபர் மூணுமே கலந்து உங்களுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம அதை எப்படி ஓதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ எப்படி ஓதுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
நம்ம லாஸ்ட் டைம் இதுவரையும் முடிச்சிருக்கோம், பார்த்துக்கோங்க, தெரியும் உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ம த மத. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நமக்கு மேலே வந்து ஜபர் ரெண்டு எழுத்துக்களையும் வந்து ஜபர் வந்து வந்திருக்கு. அப்போ நம்ம நம்ம எப்படி சொன்னோம், ம த அப்படி தான் சொல்லணும், மத. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்குன் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு எழுத்துக்கு ஜபர் வந்திருக்கு, இங்கே வந்து சுக்குன் வந்திருக்கு. அப்போ நம்ம எது எப்படி படிக்கணும்னா மத் ஜபர் வந்துச்சுன்னா அது லைட்டு நம்ம மத அப்படி சொல்கிறோம். இப்போ நமக்கு சுக்குன் வந்திருக்கனால அதையும் சேர்த்து மீமும் தாலும் அந்த ஜபர் கூடயும் நம்ம வந்து மிலாய்க்கணும். மிலாச்சி மத் அப்படி சொல்லணும். பாருங்கள், ம த மது, பி நீ பின், து மு தும், உ ஹு வு, இ ஹி இஹ், ஜில் ஜி லி, லத் லத, சுப்பு சுப், லி ம ஹத், ஃபு ரி மிர் கு லி குல், அன் அ ந ஷிப், ல ஃபு தி லி யுன், பம் ச கு மீம், ல உ ல உ.
இது ரெண்டுமே வந்து லாம் ஜபர் லா தான். பாருங்க, லாம் சாரி லாம் அலிஃப் ரெண்டுமே வந்து லாம் அலிஃப், இதுவும் வந்து லாம் அலிஃப். உத் லி அ லி இ லி ரி. பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ரெண்டு வார்த்தை வந்து இப்படி வந்திருக்கு. நம்ம சுக்குன் வச்சு வந்துச்சுன்னா எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வாங்க அப்படியே நம்ம வந்து நம்ம ஓதணும். இப்போ நம்ம இஜ்ஜு குட்டி நம்ம படிக்கலாம். மீம் ஜபர் மா, தால் ஜபர் தா, ம தா, மீம் தால். இப்போ நம்ம தனித்தனியாக அதில் ஜேர் ஜபர் இருந்தனால தனித்தனியாக வேணும் நம்ம சேர்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாலுக்கு வந்து சுக்குன் வந்திருக்கு. அப்போ வந்து நம்ம இதை மீமும் தாலும் ஜபர் கூட வந்து நம்ம இணைச்சி சொல்லணும். மீம் தால் ஜபர் மத். பி பா ஜேர் பி, நூன் ஜேர் நீ, பி நீ, பா நூன் ஜே பின், தா பேஸ் து, மீம் பேஸ் மு, து மு, தா மீம் பேஸ் தும், வா பேஸ் உ, ஹ பேஸ் who, உ ஹு, வா ஹ பேஷ் உ, யா ஜேர் இ, இ ஹ ஜேர் he, E he, யா ஹ ஜேர் இஹ், ஜீம் லாம் ஜேர் ஜில், ஜீம் ஜேர் ஜி, ஜீம் லா சாரி லாம் ஜேர் லி, ஜி லி, லாம் தா ஜபர் லத், லாம் ஜபர் லா, தா ஜபர் தா, ல தா.
சீன் பேஸ் சு, பா பேஸ் பு, சு பு, சீன் பா பேஸ் சுப், லாம் ஜேர் லி, மீம் ஜபர் ம, லி ம, ஹ தால் ஜபர் ஹத், நு சாரி ஃபா பேஷ் ஃபு, கைன் ஜேர் கை, ஃபு கை, மீம் கைன் ஜேர் மிக், கா பேஷ் கு, லாம் ஜேர் லி, கு லி, காஃப் லாம் பேஸ் குல், அம்சா நூன் ஜபர் அன்.
ஹம்சா ஜபர் ஆ, நூன் ஜபர் நா, அ நா. ஷீன் பா ஜேர் ஷிப். லாம் ஜபர் லா, ஷீன் பேஷ் ஷு, ல ஷு. தா ஜேர் தி, லாம் ஜேர் லி, தி லி. யா நூன் பேஷ் யுன். பா மீம் ஜபர் பம். சீன் ஜபர் சா, கா பேஸ் கு, ச கு. மீம் மீம் ஜேர் மீம். லாம் ஜபர் லா, அலிப் பேஸ் உ, லா உ. லாம் ஜபர் லா, அலிப் பேஸ் who, லா உ. அலிஃப் தால் பேஸ் உத். லாம் ஜேர் லி, அலி ஜபர் ஆ, லி ஆ. லாம் ஜேர் லி, அலிப் ஜேர் இ, லி இ. லாம் ஜேர் லி, ரா ஜேர் ரி, லி ரி.
நம்ம இன்றைக்கி இது வரையும் நம்ம முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு மூணு வார்த்தையாக வந்து சேர்த்து வருது. இதை நம்ம நாளைக்கு எப்படி ஓதுறதுன்னு பார்க்கலாம் இன்ஷால்லா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிருந்து இது வரையும் நம்ம முடிச்சிருக்கோம். ரெண்டு ரெண்டு வார்த்தைக்குள்ளது சொல்லி கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஓதி ட்ரை பண்ணுங்கள் இன்ஷால்லா. நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.